அ கும்பமேளா நடக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்க சாமி.
ம்
இப்போ எங்கே, எந்த ஊரில்?
ஜோதிடப்படி கும்பராசி,
ஓகே.
அதில் சூரியன் சஞ்சாரிக்கிறார், அதனால் அது கும்பம் அப்படின்னு சொல்கிறோம். குரு பகவான் குரு பகவான் கும்பத்தில் பன்னெண்டு வருஷத்துக்கு தான் வருவார்.
ம்.
அந்த குருன்ற ஜூபிட்டர் சூரியனை சுற்றி வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுது. இந்த சூரியனை சுற்றி தான் பன்னெண்டு ராசிகளும் இருக்குது. அப்போ ஒவ்வொரு ராசியாக அந்த குரு மாறிக்கிட்டே இருப்பார். கும்பத்திலேருந்து போயிட்டு மறுபடியும் அதே ராசிக்கு சூரியன் அப்படி சுற்றிட்டு அதே இடத்துக்கு வரணும்னு வைங்க, அது பன்னெண்டு வருஷம் ஆகுது. அதனால் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்ப ராசியில் மேலே இருக்கிற வியாழ பகவான் இருந்தார்னா அது நம்ம கொண்டாடுறோம்.
ஓ. ஓகே. ஓகே.
அதை வந்து கும்பமேளா அப்படின்னு சொல்கிறோம்.
கும்பகோணம்.
இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குரு பகவானுடைய அருள் கிடைக்கிது. இந்த கும்பத்தில் இருக்கிறது ஒரு விசேஷமாக இருக்கிறதுனால செய்கிறாங்க. இதை அகோரிகளும் சைவர் வழிபடுவங்களும் அவங்க அதை பெருசாக அதை நினச்சி அது ஒரு சம்பிரதாயமாக அவங்க செய்துட்டுருக்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் கும்பமேளாவில் விதவிதமான சம்பிரதாயங்களை வச்சுருக்கிறாங்க. இது எப்படி ஆரம்பிச்சதுலாம் தெரியாது. நீங்கள் கூட புதுசாக கூட கும்பமேளாவுக்கு ஒரு சம்பிரதாயத்தை ஆரம்பிச்சுக்கலாம்.
ம்.
இங்கேருந்து ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு போய் கும்பமேளாத்தை நான் சொல்லியிருக்கிறேன்ட்டு ஒருத்தர் கற்பனையில் செய்து இப்படி பண்ணலாம். இப்போ சபரிமலை யாத்திரையெல்லாம் கூட ஒவ்வொரு குருசாமியும் அவங்கவுங்க இஷ்டம் போல் ஏதாவது ஒன்று செய்கிறாங்க. அங்கே நான் பார்ப்பேன். நான் ஒரு சில குருசாமிங்க எல்லாரையும் வட்டமாக உட்கார வச்சுடுவாங்க. அவங்களுக்கு என்னென்னோ சம்பிரதாயம் பண்ணுவாங்க, ஊதுவத்தி ஏற்றுவாங்க. அப்புறம் ஒரு தட்டு நிறைய ஒரு விபூதியை போட்டு அதிலெல்லாம் கற்பூரம் வச்சு ஏற்றி இந்த கன்னிசாமியை எல்லா இடத்தும் சுற்றிட்டு வர சொல்லுவாங்க. அவங்க கல்ட்டு.
ம்.
அந்த குரு நம்ம நாம் இப்போ குருசாமி நீங்கள் அது மாதிரி ஒன்றும் செய்யலையே அப்படின்னு கேட்டோம்னா நம்மளுடைய கல்ட்டில் அது இல்லை அப்படின்னு. அப்புறம் ஆந்திராவிலேருந்து வர இந்த சபரிமலைக்கு வரவங்கெல்லாம் பார்த்தா அது ஒரு புது கல்ட்டாக இருக்கும். கேரளாவிலேருந்து வர்றவங்க பார்த்தா ரொம்ப அலட்சியமாக வருவாங்க, அவங்க சொந்த ஊர். தமிழ்நாட்டில் வர்றவங்க, ஆந்திராவிலேருந்து வர்றவங்க, நார்த்துலேருந்து வர்றவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு கல்ட் வச்சுருக்கிறாங்க. இந்த கல்ட் எப்படி உண்டாகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இந்த கும்பமேளாவிலையும் அப்போ கல்ட் அதிகமாகிட்டே தான் இருக்குது.
ஓகே.
கல்ட்டுங்கிறது ஒரு culture தான், ஷார்ட் ஃபார்ம் ஆஃப் culture.
Okay. Correct.
இந்த கல்ட்டை நம்ம மனிதனுக்கு அந்த கல்ட் இல்லாமல் இருக்க முடியாது. ஒரு சில சடங்கு செய்யாமல் அவன் செய்கிறதில்ல. நமக்கும் சில கல்ட்டெல்லாம் இருக்குதில்ல. இப்போ காது குத்தல் அப்படின்னு வந்துடுச்சுன்னா அதுக்கு யார் யாரை கூப்பிடணும், அதுக்கு எப்படி பத்திரிக்கை வைக்கணும், அது காலையிலேருந்து என்னென்ன செய்தாகணும் அந்த குழந்தைக்கு செய்கிற வரைக்கும், இதெல்லாம் ஒரு ஒரு கல்ட். இப்போ கல்யாணம் அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அந்த உப்பு மிளகு புளி வாங்குற அந்த கடைக்கு போய் ஒரு ஆரம்பத்துலேருந்து ஜவுளி வாங்குறதுலேருந்து ஒரு கல்ட் ஆரம்பிச்சிடும். எங்கள் சம்பிரதாயம் எப்படி தாங்க, எங்கள் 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 ஜாதியில் எங்கள் இனத்தில் இப்படி பண்ணுவாங்க. ஒவ்வொரு இனத்துலேயும் ஒரு கலாச்சாரம் இருக்கிறத பார்க்குறோம். அந்த கலாச்சாரம் அவங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்குது, பூர்ணத்தை கொடுக்குது. இது இல்லாமல் நம்மளால் வாழ முடியறதில்லை.
அந்த கல்ட்டுக்குள்ளே இருந்தோம்னா அந்த கல்ட்டில் இருக்கனுடைய ஒரு கூட்டத்தில் நம்ம இருக்கிறோம், ஒரு பாதுகாப்பு உணர்வு நம்ம இருக்குது. நம்ம ஜாதி ஜனங்கள் இருக்கிறோம், விட்டுடுவாங்களா என்ன அப்படின்னுங்கிறாங்க. எல்லாருமே ஒரு கல்ட்டுக்குள்ளே வந்துட பார்க்குறாங்க. இந்த கல்ட்டுங்களை வந்து சுவாமிஜிங்களும் வளர்க்குறாங்க. சில சுவாமி அங்கே போனோம்னா ஒரு விதமான சப்தம் கொடுக்கணும், ஒருத்தர் ஒருத்தரை கீட் பண்ணும்போது அவங்கள ஒரே மாதிரி தான் அவங்க வந்து சொல்லி சொல்லணும். ஜெய் குருதேவ், இல்லை அதாவது ஏதாவது ஒன்று அவங்க கல்ட்டில் இருக்கும், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிக்கணும். டெலிஃபோனில் எடுத்தால் கூட வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க கல்ட்டு. அப்புறம் அவங்களுடைய பேச்சு, நடவடை, பாவனை இதெல்லாம் இருக்கும். இதுலேருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. நம்ம சுதந்திரமாக வாழணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் நம்மளுக்கு கட்டுத்தலை போடுறதுக்கு தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு மோதிரம் போட்டுக்கிறாங்க, ஒரு பாம்பு மோதிரம், ஒரு ருத்ராட்சம், ஒரு ஷேப்பு, ஏதாவது ஒரு கல்ட்டு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நான் போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ் கூட ஒரு கல்ட்டு அப்படின்னு நினைக்கலாம். இன்னும் ஆதங்காலத்துலேயே இந்த கல்ட்டு இருந்துகிட்டு இருக்குது. இது எதுக்கு போடுறோம் நம்ம செய்தோம்னா அது கல்ட்டு கிடையாது. ஆனால் எதுக்குன்னு தெரியாமலே ஒன்று போட்டிருந்தா அது கல்ட் ஆகிடும். இப்போ கும்பமேளாவுக்கு போகிறவங்கெல்லாம் ஒரு கல்ட், ஒரு மிஸ்டிசிசம், அதில் ஏதோ ஒரு ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும், ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அங்கே போனோம்னா அந்த அன்னைக்கு மட்டும் அந்த இடத்துல ஒரு கங்கையில் போனால் வைப்ரேஷன் இருக்கும். இதெல்லாம் அவங்க அவங்க மனநிலையினுடைய தயார் நிலை தான். ஐயப்ப சாமியினுடைய சன்னிதானத்துக்குள்ளே போகும்பொழுது, இருமுடி எடுத்துகிட்டு போகும்போது அங்கே சரணகோஷம் அப்படி விண்ண கத் அவன் ஒலிக்கும். அங்கேருந்து அமைதியாக வந்தவன் அங்கே சாமி முன்னாடி வந்த உடனே அவனுக்கு அந்த சரணகோஷம் விண்ண தெரிக்கிற மாதிரி கத்துவான். அவனுக்கு அங்கேயே பரவசமாகிறத பார்ப்பான், விது விருது போயிடுவான். அப்புறம் அவங்கள வந்து அந்த அந்த சாமியார், அந்த போலீஸ் சாமியாருங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க இழுத்து அங்கே தள்ளிடுவாங்க. போனவுடனே அப்படியே ஒரு ஆனந்தத்தில் சொல்வார், நல்ல தரிசனம், நல்ல தரிசனம் அப்படின்னு. அவன் மனசு அப்படி தயாரில் இருக்குது. அந்த போலீஸ் சாமியார் அங்கே தானே இருக்கிறாங்க. அவங்க எவ்வளோ நாள் பார்த்துருப்பாங்க. அவங்க சாமியே பார்க்கவே மாட்டாங்க, நம்ம சைடு தான் திரும்பி இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த வைப்ரேஷனும் வர்றது இல்லையே, எப்படா நமக்கு வீட்டுக்கு போகலான்னு தானே இருக்கிறாங்க. இப்படி ஒருத்தர். இன்னொருத்தர் வந்து தொண தொணதுன்னு பேசிகிட்டு இருந்தார். அவர் அவர் வந்து ஒரு சிபிஐ ஆஃபீஸர். அவர் அவர் வந்து சிபிஐ புராணத்தையே பேசிகிட்டு இருந்தார். நான் எங்கே போனாலும் என்னுடைய அடையாளம் கட்டின காட்டினா நேராக ஒன்று கியூவில் விட்டுடுவாங்க அப்படின்னு. சாமி இங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, வாங்க, இந்த அடையாளம் காட்டை காட்டுறது, இந்த அதிகாரம் பண்ணுறதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது, எல்லோரும் பக்தரோட பக்தரை வாங்க. இல்லை சாமி பாருங்களேன் அப்படின்னு நான் காட்டுறேன், நீங்கள் அப்போ பாருங்கள் அப்படி அப்படின்னு அப்படி சொல்லியிருந்தார். இருந்தாலும் திருந்தவே மாட்டேன், சாமி பற்றியே நினைக்கிறது இல்லை. அவருக்கு எங்கேருந்து வைப்ரேஷன் வரும்? அப்புறம் எல்லாம் வந்து தள்ளிட்டு போயிட்டாங்களா, எல்லாம் வந்தோடனே என்னோட எல்லாரும் வந்துட்டாங்களான்னு வந்து நான் எல்லாரும் கூப்பிட்டுவேன். அப்புறம் இந்த சிபிஆசர் பக்கத்தில் இருக்கிறார், எப்போ சார் தரிசனம் சாமி? அட முட்டாளி, எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறாங்க, நீ அதை தாண்டி தானேப்பா வந்த, நீ சாமியை பார்த்து. அப்படிங்களா, நான் பார்க்கவே இல்லைங்களே சாமி.
தயார் நிலை, நம்ம மனசு ஒரு தயார் நிலையில் இருந்ததுன்னா you can feel the vibration. நீங்கள் கொஷினிங் மைண்டோட, சந்தேக புத்தியோட, அதிகார தோரணத்தோட இருந்தால் எந்த வைப்ரேஷனும் வராது. Vibration is your own self. நாம் அதை உற்பத்தி பண்ணிக்கிறோம். அந்த ஸ்தலமோ அந்த பொருளோ எல்லாம் கிடையாது. நம்ம அந்த மாதிரி நீங்கள் ரெண்டாவது தடவை அந்த வைப்ரேஷன் கிடைக்குமா? கிடைக்காது. சில பேர் அந்த ரமண ஆசிரமத்தில் போனால் ரமணர் உட்கார்ந்திருந்த இடத்துலையே தான் தவம் பண்ணுவேன்ட்டு பிடிவாதம் பிடிப்பாங்க. அவங்க எழுந்துக்கவே மாட்டாங்க. அவர் எழுந்த பிறகு இவர் இன்னொருத்தர் போவார், என்ன கையை பிடிச்சிருப்பார், இருங்க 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 அங்கே உட்கார. அவர் எழுந்த பின்ன நீங்கள் உட்காந்து பாருங்கள், வைப்ரேஷன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஏன் எங்கே உட்காந்தாலும் எனக்கு வைப்ரேஷன் வரம்பா, நீ விடு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ஆள் எழுந்துக்கவே மாட்டார். அவர் வைப்ரேஷன் அப்படியே இருந்துகிட்டே இருப்பார். இதெல்லாம் கல்ட்டு. They believe it. அந்த பிலீஃப் அவங்க அந்த அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கு உண்டாக்குது. அந்த அந்த பிலீஃப் இல்லாதவனுக்கு அந்த வைப்ரேஷன் வராது. இப்போ யாராவது ஒருத்தர் அந்த ரமணாசிரமத்தில் பத்து தடவை தியானம் பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, அப்புறம் போனாலும் அந்த வைப்ரேஷன் இருக்காது. ஆனால் கேட்டாக்கா வைப்ரேஷன் இருக்குதுன்னு சொல்லுவார். இதெல்லாம் நம்ம மனிதர்கள்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆசைகள். அதை நம்ம குறை சொல்ல வேண்டாம். இந்த வைப்ரேஷனை என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் வைப்ரேஷன் ஞானம் கிடையாது. வைப்ரேஷன் வேணால் நல்லா வைப்ரேட்டர் மேலே நின்றுக்குங்க, நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். ஆட்டோவில் பயணம் பண்ணுங்கள், வைப்ரேஷன் கிடைக்கும். வைப்ரேஷனுங்கிறது ஒரு ஒரு தயார் நிலையில் மனம் அனுபவிக்கின்ற ஒரு திடீர் அனுபவம். அது நல்லா தான் இருக்கும். அது எது இல்லைன்னு ஒன்று வரலாம். ஒரு சின்ன குழந்தைக்கு டாய் ஷாப்புக்கு கொண்ட உடனே ஒரு வைப்ரேஷன் வரும். எனக்கெல்லாம் சாதாரணமாக இருக்கிற உடம்பு, இந்த ஃபுட்பால் கிரவுண்டு ஒன்று இருக்குல்ல, செம்மண் பூமி, அங்கே போயிட்டு அந்த ஷூவை போட்டு லேஸ் கட்டிட்டு நடந்தோம்னா வச்சுங்க, அப்போ நடக்கவே வராது.
ஆமாம்.
மிதப்போம், துள்ளுவோம், குதிப்போம், ஓடுவோம், காலை உதைக்கும், அப்படி திரும்புறது, ஓயாமல் ஏதாவது செய்துகிட்டே இருக்கோம். அந்த கிரவுண்டு தர வைப்ரேஷன். ஆமாம், அதே அந்த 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 மாதா கோயில் சர்ச், அவங்க முன்னாடி தான் ஒரு பெரிய கிரவுண்டாக தான். இந்த வயசுலேயே நான் அந்த மாதா கோயில் சர்ச்சில் அந்த கிரவுண்டு வழியாக கிராஸ் பண்ணும்பொழுது அந்த உடம்புல வைப்ரேஷன் ஃபீல் வரும். இது நம்முடைய உணர்வுகள் தான், மனசு தான். அதனால் எந்த லாபமோ நஷ்டமோ கிடையாது. உங்களுடைய தயார் நிலை. என்னோட இன்னொருத்தர் கூட்டிகிட்டு வருவோம். நான் வந்து சின்ன வயசில் இங்கே தான் ஃபுட்பால் ஆடினேன் அப்படின்னு நான் என் மனசில் ஒரு ஆனந்தத்தோடு போவேன். அவர் பக்கத்தில் வேறு எங்கேயாவது வேடி பார்ப்பார், இங்கே ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்பார். அவர் இங்கேருந்து வெளியே போகிறத தான் பார்ப்பார். சரி, நம்ம மனம் தயார் பண்ணுறது தான். இப்போ கும்பமேளாவுக்கு எல்லாம் போகிறதுக்கு என்ன, ஒரு தயார் நிலையில் போய் வை வைப்ரேஷனை அனுபவிக்க போகிறாங்க. சரிங்க, நம்ம நிறைவு செய்துக்கலாமா? ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே.
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சாந்தி சாந்தி சாந்தி.
ஹரி ஓம்.
ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.
ஹரி ஓம்.